தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஆலோசனை வேண்டும். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜெயம் இல்லை. ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது.
போவார்
ஆனபடினால ஒரு தனிப்பட்ட மனிதன் தானாகவே ஜெபம் பண்ணி தானாக வேதத்தை படித்து அவர்களை அறிந்து அவன் பூரணத்துவத்தை அடையவும் முடியாது.
முடியும்.
தேவனுக்கு மகிமை. ஆனபடினால அவனுக்கு தேவனிடத்தில் கற்றவர்கள் மூலம் கிடைக்கிற ஆலோசனை தேவை என்பதை நான் என்னுடைய வாழ்க்கையிலும் வேத வாக்கியங்கள் ஒத்திருக்கிற காரியங்களை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஒழுங்கினங்கள் தேவன மக்கள் மத்தியில் ஆதி சபையிலும் இருந்தது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஏனென்றால் திருவிருந்து நடந்தது. அந்த திருவிருந்து நடக்கிறதுக்கு முன்னால் என்ன செய்வார்கள் என்றால், அதாவது பழைய பஸ்கா எகிப்திலிருந்து புறப்படும் போது செய்வார்கள் அல்லவா, புசித்து குடித்து பண்ணி இப்படி. அதே மாதிரி அந்த பஸ்காவை ஆசரித்து விட்டு அடுத்தபடியாக இந்த திருவிருந்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். இதை பவுல் அறிந்த போது அவருக்கு மிகவும் வருத்தம் உண்டாயிற்று. என்ன வருத்தம் என்றால், அதாவது எல்லாரும் அவர்களுடைய வீடுகளில் உள்ள ஆகாரத்தை கொண்டு வந்து அங்கிருந்து குழுமி இருந்து வட்டமாக இருந்து சாப்பிடுறாங்க. அதில் ஒரு பெரிய வசதி உள்ள பெரிய உயர்ந்த ஆகாரம் சாப்பிட்றான், ஒரு மீடியமாக சாப்பிட்றான். அது ஏழைகள் வந்து கஞ்சியோ கூழியோ சாப்பிடுகிறாங்க, இல்லாதவங்க பசியாகவும் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வீடு வாசல் இல்லையா, இல்லாதவர்களை வெட்கப்படுத்துவதற்கு இந்த வேலையை இங்கே செய்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு அவர் என்ன செய்தார், இதை எப்படி மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பது என்பதை அவர் மனதில் கொண்டு ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. இப்ப அதைத்தான் நான் சொல்லுகிறேன்.
Hallelujah.
ஆலோசனை எல்லாருடைய ஆலோசனையும் இல்லை. மோசே சொல்லுவார், இந்த காரியத்தை நான் கர்த்தரிடத்தில் கேட்டுட்டு வந்து சொல்றேன். ஐயா, அந்த காரியத்தை எப்படி செய்வது? ஓய்வு நாள் ஒரு விறகு விறகு போயிட்டான், ஓய்வு நாளை மீறிட்டானே, என்ன செய்வது? விஷயமா ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணி நமக்கு தேவ ஆலோசனை தருகிற அப்படிப்பட்ட ஒன்று நமக்கு தேவை. தேவனுக்கு மகிமையும் உண்டாவதாக. அதுதான் சாலமோன் எழுதினார், ஆலோசனைக்காரர்கள் உண்டென்றால் என்ன உண்டு?
சுகம் உண்டா?
ஜெயம் உண்டு. ஆலோசனைக்காரர்கள் அநேகர் உண்டென்றால் சுகம் உண்டு என்று அவர் சொல்லுகின்றார்.
உண்டு.
ஆனால் ஆலோசனை இல்லாமல் ஜெயம் கிடையாது.
ஜெயிக்க முடியாது. எவ்வளோ அறிவாளி, எவ்வளோ ஞானியா, எவ்வளோ பக்தியுள்ளவனாக இருந்தாலும் சரி, ஆலோசனை தேவை என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படினால் இந்த விஷயமாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணிவிட்டு அவர் வந்து சபைக்கு போதிக்கிறார். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 வாசிங்க பார்ப்போம்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
இப்போ நான் உங்களுடைய மத்தியில் எழும்பி நின்று ஒப்புவிக்கிறேன் அல்லவா? ஒப்புவிக்கிறேன் உங்களுக்கு சொல்லுகிறது. உங்களுக்கு சொல்லுகிறது எங்கே பெற்றேன்?
கர்த்தரிடத்தில்.
கர்த்தரிடத்தில் பெற்றுவிட்டேன். ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த காரியம் எப்படி நடத்துவது? தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கொரோனா டைமில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி வாய் வச்சு குடிச்சா அந்த வியாதி வந்துடும், அது வந்துடும். ஆனால் அப்படின்னால என்ன செய்யலாம்? அவர் கண்டி மாறின்னு சரி வாயை திறக்க சொல்லி ஊற்றலாமா? இப்படியெல்லாம் இல்லை இந்த டீ காபி சம்பளம் மாதிரி அப்படி அப்படி கொடுப்போமா என்றெல்லாம் நடத்தினார்கள் என்று நாம் காணுகின்றோம். நாம் கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணினோம். ஆண்டவர் சொன்னார், மக்களுக்கு அந்த தைரியம் குறைவாக இருக்கிறபடினால் அதை செய்ய வேண்டிய காரியம் என்ன? அது நான் சொல்லும் வரைக்கும் நிறுத்தி வையுங்கள் என்று சொல்லியிருந்தார். அப்படியே நாம் நிறுத்தி வைத்திருந்தோம். டைம் வந்து ஒரு நாள் கர்த்தர் சொன்னார், மறுபடியும் ஆரம்பிங்க, தொடங்குங்க என்று தேவன் சொல்லணும். தேவன் என்ன சொல்லி இருக்கின்றாரோ அதை மட்டும்தான் செய்யணும். அதுக்கு மாறாக செய்தால் தேவன் அங்கீகரிக்க மாட்டார். அல்லேலூயா.
Hallelujah.
ஏன் திருச்சபை புதிய எருசலேம் எதற்காக? தேவன் சொன்னவைகளை, அதாவது செய்யாமல் விட்டுவிட்டவைகளை செய்வதற்காக, அதை செய்ய வைப்பதற்காக, சொல்லிக் கொடுப்பதற்காக வேதம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் இப்படி செய்யலாமா, இப்படி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு என்ன வேணும்? தேவ கட்டளை பெற்ற மனிதர்கள் வேணும். அல்லேலூயா,
Hallelujah.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
இந்த ஒழுங்கினங்களை அவர் பார்த்துவிட்டு, இதை என்ன ஒழுங்கினம் பாருங்க, 20 வாசிங்களேன்.
நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது
ஒரு இடத்துல கூடி வரும்போது
அவரவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான்.
நான் முதல்ல சொன்ன பாருங்க, அதாவது ஒரு இடத்துல கூட முதலாவது அந்த பஸ்காவை அந்த இதை கொண்டாடுறாங்க. அப்படின்னால அவனவனுக்கு சாப்பாடை கொண்டு வந்து எல்லாரும் ஒன்றா கூடி அவரவர்கள் சாப்பாடை அவரவர்கள் சாப்பிடுவாங்க.
ஒருவன் பசியாயிருக்கிறான், ஒருவன் வெறியாயிருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே. புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
இப்போ அவர் சொல்லுகிறார், நான் இப்பெல்லாம் பார்த்தேன் இல்லையா, இதை நான் புகழ மாட்டேன், இதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். தேவனுக்கு மகிமை.
ஹalleluya.
இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அப்படினாலும் கூடி வரும்போது மக்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகணும், ஒற்றுமை உண்டாகணும், ஒருமனம் உண்டாகணும், மேடு பள்ளம் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரு தகப்பனுடைய பிள்ளை என்ற அந்த நிறைந்த அனுபவம் இருக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லாமே இப்படி காட்டுகிறீர்களே. ஏழைகள் பசியாக இருக்கிறான், ஒரு கஞ்சி குடிக்கிறான், கூட குடிக்கிறான், ஒரு பிரியாணி கொண்டு வந்து சாப்பிட்றான். இது என்ன, இது என்ன பஸ்கா, இது என்ன, இது என்ன கர்த்தருடைய பந்தியா இது? அப்படின்னாலும் நான் இப்பொழுது ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணினேன். இதையெல்லாம் பார்த்துவிட்டு தேவனிடத்தில் ஜெபம் பண்ணினேன். கர்த்தாவே, இந்த ராபோஜனம், இந்த திருவிருந்து எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்று கேட்டபோது கர்த்தர் எனக்கு காண்பித்தார். நான் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
என்னவென்
அது என்னவெனில் வாசிங்க.
கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது,
அப்பங்களை எடுத்தெல்லாம் அப்பத்தை எடுத்து தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு பாருங்க, ஒருவருக்கு ஒரு அப்பம், ஒருவருக்கு அப்பம், ஒன்று ஒன்று எடுத்து, அப்படி அல்ல, அப்பத்தை எடுத்து ஒரே அப்பம், ஒரே சரீரம் தான். இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை நினைவு கூறுகிறது தான் இந்த திருப்பந்தி. அதுபடினால அதாவது என்ன என்றால், நான் அவர் என்ன நான் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொண்டது, இப்போ உங்களுக்கு சொல்லுகிறதெல்லாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அது என்ன என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் அப்பத்தை எடுத்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, வாசிங்க வாசிங்க.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து
இப்ப அப்பத்தை கொடுத்து அப்பத்தை சாப்பிட்டாச்சு. இப்ப அடுத்தபடியாக பாத்திரங்களே இல்லை, பாத்திரத்தை எடுத்து
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.
இப்போ நீ என்ன இதை தொடர்ந்து படிச்சுக்கிடுங்க. இப்போ நான் இங்கே சொல்ல போனால் உங்களுக்கு இப்போதான் தெரியும். அதாவது இந்த திருவிருந்தில் யார் தான் பங்கு பெறணும், பங்கு பெறுறவங்க எப்படி தான் இருக்கணும்னு அங்கே இருக்குது. அபாத்திரமாய் பங்கு பெறுவதனால தண்டனைக்குரியதாக இருக்கும். ஆனால் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் சொல்லுகின்றோம், அடுத்த பந்திக்குள்ளாக சரி பண்ணி கொடுங்கள். அடுத்த திருவிருந்து அடுத்த பந்திக்கு நீங்கள் வரக்கூடிய எத்தனையோ வாய்ப்பு இருக்குது. முடியாதவங்க போன்லையாவது சரி பண்ணி கொடுங்க. அப்படி பண்ணி நீங்கள் அடுத்த திருவிருந்து எடுக்கிறதுக்குள்ளாக என்ன நமக்கு ஒரு கட்டளை வச்சிருக்காங்களோ, மனிதனுக்கும் தேவனுக்கும் முன்பாக குற்றமற்ற மனச்சாட்சியோடு இருக்கிறபடியினால், அதுக்கு போதகர் பொறுப்பல்ல.
முன்பாக மாசா
என்றால் சாட்சி நீங்க கொடுக்கிற சாட்சியின்படி தான் உங்களுக்கு திருவிருந்து கொடுக்கப்படுகின்றது. ஆனபடியினால அதாவது நான் குற்றமற்று இருக்கிறபடியினால் இதில் பங்கு பெறுகிறேன்.
அதுக்காக பந்தியில் பங்கு பெறுகிறது விட்டுறாதீங்க. அது தெய்வீக ஐக்கியத்தை விட்டு விலகிறது மாதிரி இல்லை. இந்த பந்தியில் பங்கு பெறுவது தான் நித்திய ஜீவன். அதாவது இந்த அப்பத்தை புசித்து ரத்தத்தை பானமனவர்களுக்குள்ள நித்திய ஜீவன் அவனை கடைசி நாளில் அதுதான் கர்த்தருடைய வருகைக்கு போறதுக்கே இதுதான் காரணம்.
உண்டு, எழுப்புவேன்.
வாரந்தோறும் திருவிருந்து எடுக்கணும். வாரந்தோறும் நீங்கள் எழுதிருக்கீங்கன்னு கேட்பாங்க. வாரத்தின் முதல் நாள் தோறும் அப்பம் விட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று இருக்குது. தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் அன்பானவர்களே, இது ரொம்ப கருகலான ஒரு காரியம். ஆனபடியினால் நம்ம எதை செய்தாலும் ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்தில் ஆலோசனை பெறணும். தேவனுடைய மனிதர்களும் ஜெபம் பண்ணி மக்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் அவர் சொல்லுகிறார், நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறது, அங்கே ஒரு பந்தி நடந்தது கர்த்தருடைய ராபோஜனம் அல்லவே, அது ஒழுங்கினோம். ஆனபடினால் நான் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணினேன். ஆண்டவர் சொன்னார், இப்படி செய்யணும். அப்பத்தை எடுத்து ஒரே அப்பம் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு சீடர்களுக்கு கொடு, தகுதிகளுக்கு கொடு. கொடுத்து முடிந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து, கிணங்கணமாக கொடுக்கிறது இல்லை, பாத்திரத்தை எடுத்து. தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் பாத்திரத்தை எடுத்து கொடுக்கணும். பாத்திரத்தை எடுத்து கொடுத்து, இது என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கை என்று சொல்லிக் கொடுங்க என்று தெளிவாக காண்பித்தார். அதனுடைய அதில் பங்கு வருகிறவர்களுடைய தகுதியும் என்ன இருக்கணும்னு அடுத்து நீங்கள் தொடர்ந்து வீட்டில் போய் இதை படிச்சிருப்பீங்க, தொடர்ந்து இன்னும் படிங்க. படித்து தேவனுடைய பிள்ளைகளை எப்பொழுதும் நாம் திருவிருந்துக்கு மட்டுமல்ல குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா.
அப்படி கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். தேவனுக்கு மகிமை. ஆனபடினால இந்த வசனத்தோட வாசனங்க பார்ப்போம். இந்த நீதிமொழிகள் 24:6 கூட ஒரு வசனம் சொல்லுங்க. நீதிமொழிகள் 24 வசனம் 6.
நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்கார அநேகரால் ஜெயம் கிடைக்கும்.
ஆலோசனைக்காரர்கள் அநேகர், ஆலோசனைக்காரர்கள் அநேகர் வேணும்.
அநேக
அதாவது ஆலோசனை இல்லாமல் நடப்பது மனிதனுக்கு கேடு. ஆனபடியினால் எல்லாவற்றிலும் நமக்கு ஆலோசனை வேண்டும். ஒரு தொழில் செய்வதற்கு கூட பல ஆலோசனை கேட்பார்கள். தொழிலதிபதிகள் அதில் முன்னேறினவர்களை கூப்பிட்டு எப்படி ஆரம்பிச்சீங்க, எப்படி செய்தீங்க, என்ன அப்படின்னு கேட்கிறவங்க முன்னேறுவாங்க. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அதை விட மேலானது. ஆனபடினால் கர்த்தரிடத்தில் அனுபவம் பெற்றவர்கள், கர்த்தரிடத்தில் ஐக்கியமாக இருக்கிறவர்களிடத்தில் ஆலோசனை கேட்கணும், ஒருவரிடத்தில் இல்லை. இப்போ உங்களுக்கு பாம்பே pastor அவர் உங்களுக்கு அநேக ஆலோசனைகள் சொன்னார்கள். நானும் கொஞ்சமாக சொல்லுகிறேன். ஆலோசனை தேவை.
ஹல்லேலூயா.
அநேக ஆலோசனைகள் தேவை. அந்த ஆலோசனையினால் தான் என்ன கிடைக்கும்?
ஜெயம்.
ஜெயம் கிடைக்கும். ஜெயம் பெற்றவர்களுக்கு தான் அங்கே வைத்திருக்கிறது எல்லாமே. அது நாம் வேற சப்ஜெக்ட். ஆனபடினால் ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கை செய்ய ஆலோசனை தேவை. உங்களுக்கு இன்று நான் சொல்கிற காரியம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
ஹல்லேலூயா.
நான் ஜெபம் பண்ணி கர்த்தர் சொல்ல கேட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த பிரகாரம் நீங்கள் கர்த்தருடைய பந்தியை அனுஷ்டிக்க வேண்டும். கர்த்தருடைய பந்தியை அனுஷ்டிக்கிறதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு தனியாக ஒரு சிலர் சொல்ல வேண்டிய காரியங்கள் இருக்குது. ஆனபடியால் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறுவதற்கு முந்தின நாளிலிருந்து நீங்கள் பரிசுத்தமாக இருக்கணும். அது அநேகருக்கு பழைய விசுவாசிகளுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். தேவனுக்கு மகிமை. அப்படி இருந்து நீங்கள் ரெடி ஆகி கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறணும். அது நம்முடைய சபையினுடைய கட்டளைகள் ஒன்று. இல்லையா?
ஹல்லேலூயா.
கட்டளை என்றால் தேவ கட்டளை. ஆனபடினால் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட ஆலோசனை. இல்லையா?
ஹல்லேலூயா.
ஆனபடினால் அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. ஆனபடினால் சிலர் சொல்லுவார்கள், ஏன் போதனை கேட்கணும், நாமளே வேதத்தை படித்து நாமளே கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வார்கள். ஒரு வசனம் சொல்லுகிறோம் பாருங்க. இந்த வசனத்தை நான் பல தடவை படித்திருந்தாலும் இந்த வசனம் என்னோட ஒரு நாள் இப்படி, அதாவது கந்தாகே என்பவளுக்கு மந்திரி, அவர் எருசலேம் தேவாலயத்தை போய் பண்டிகை கொண்டாடிட்டு வர்றார். வருகிற வழியிலே தூரத்துக்கு பிலிப்பு கர்த்தர் பேசினார். ஓடி போய் இந்த ரதத்தோடு சேர்ந்து ரதத்தோடு போய் சேர்ந்தாச்சு. மந்திரி என்ன பண்றார்? இப்போ இன்றைக்கு பிரயாணத்தில் போறவங்க என்னத்தையோ புக்குகளை கையில் சுருட்டி வச்சுக்கிட்டு அவைகளை படிக்கிறாங்க, என்னெல்லாம் பண்றாங்க நான் பார்க்கிறோம்.
ஏசாயா.
இன்றைக்கு கோயிலுக்கு போகிறவங்க பைபிளை எங்கே வச்சிருக்கிறாங்க? இங்கே ஒரு சின்ன பாக்கெட் இருக்கும். அப்படி ஒரு சின்ன பைபிள் இங்கே சொல்லி வச்சுக்கிடுவாங்க. பைபிள் அவ்வளவுக்கு மோசமாக போயிட்டு. பைபிளில் உள்ள காரியங்கள் பேச வேண்டும் என்றால் நமக்கு சொல்லி தருகிறவர்கள் வேண்டும். அந்த மந்திரி என்ன பண்ணினார்? பைபிளை படிச்சுட்டு இருக்கிறார். பைபிளை படிக்கிறார். படிக்கும்போது இந்த மந்திரி உத்து பார்த்தார். அவர் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53 அதிகாரத்தை படிச்சிட்டு இல்லையா?
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துடைய பாடுமரணங்களை குறித்து படித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பிலிப்பு கேட்கிறார், இந்த படிக்கிறீரே, இதனுடைய அர்த்தம் நமக்கு தெரிகிறதா? அவர் அதுக்கு என்ன சொல்கிறார்? வாசிங்க பாப்போம். அப்போ சிலர் 8ஆம் அதிகாரம் 30-31 வாசிங்க பாப்போம்.
29.
அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான்.
உமக்கு தெரியுமா? அவர் எத்தனை தடவை படிச்சிருப்பாருன்னு தெரியாது. ஏன்னா இப்படி வண்டியில போகும்போது பிரயாணத்தில் வரும்போது கூட படிக்கிறாருன்னா அவர் எவ்வளவு பைபிள் படிச்சிருப்பார் பாருங்க. ஆனப்படினால வாசிக்கிறனுடைய அந்த வசனத்துடைய அர்த்தம் உமக்கு தெரியுமா என்று கேட்டார்.
அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோட உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான்.
நீங்க பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லிக் கொடுங்கள்.
சொல்லிக் கொடுங்க. ஒருவன் தெரிவிக்காவிட்டால், சொல்லித் தராவிட்டால் நான் தானாக படித்து பைபிள் வழங்கிக் கொள்ள முடியாது. ஒரு தேவ மனிதன் ஒருவன் அல்ல, அநேகருடைய ஆலோசனை தேவை. கேட்கலாம். தேவ மனிதர்களை காணும்போது ஆலோசனை, அவர்களை பக்கத்தில் உட்கார வைத்து ஆலோசனை கேட்கலாம். அதுதான் வளர்ச்சி அடைகிறவர்களுடைய அனுபவம் என்று நாம் காணுகிறோம். எத்தனை தடவை படித்தார் என்று தெரியாது, விளங்கலை. இது யாரை குறித்து சொல்றாரு, தன்னை குறித்து சொல்றாரோ யாரை குறித்து சொல்றார் என்று அவர் கேட்கத்தான் இருந்த ஒழிய தீர்க்கதரிசி இயேசுவை பற்றி சொல்லுகிற வார்த்தை. தேவனுக்கு மகிமை. அவர் என்ன ஆயிடுச்சு, இவர் சொல்லிக் கொடுத்த உடனே அன்னைக்கு என்ன நடந்தது, ரதம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஞானஸ்தானம் வரைக்கும் சொல்லிட்டார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் ஒரு மனிதனை ரட்சிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் ஞானஸ்தானம் பெறணும், இப்படி ஞானஸ்தானம் பெறணும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்திருப்பார். இப்போ அவருடைய கண் எங்க போகுது, தண்ணி எங்க கிடக்குங்கிறது. ரதம் ஓடிக்கிட்டு இருக்கு, இவர் அங்கங்க பார்க்கிறார். தண்ணி ரதம் ஓடுது பார்க்கிறார். எடுத்தவன் இவர் விட்டுறக்கூடாது, தேவனுடைய மனுஷனிடத்தில் ஞானஸ்தானம் பெற்றணும் அப்படின்னு சொல்லி தண்ணீரை கண்டவுடனே கேட்டார், தண்ணீர் இருக்கிறது, தடை என்ன? நீர் முழுவதோடு சொத தடை இல்லை, இப்போ கொடுக்கலாம். உடனே ரதத்தை நிறுத்த சொல்லி ரெண்டு பேரும் தண்ணீரில் இறங்கினார்கள். மொழிகிதான் ஞானஸ்தானம் எடுத்தார்கள். இன்னை பெரும்பதி பேர் என்னமோ கொடுக்கிறாங்க, இருக்கட்டும். தேவனுக்கு மகிமை. இயேசுவும் அப்படித்தான் பெற்றார். ஞானஸ்தானம் பெற்று இருவரும் தண்ணீரிலிருந்து கரையேறினார். அப்படினால் அவர் என்ன சொல்கிறார், அவர்கள் சொல்லித் தராவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? ஆலோசனைக்காரர்கள் அநேகர் உண்டானால் ஜெயம். இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதி ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்ட வார்த்தை என்று அவர் சொன்னார். இப்படித்தான் திருவிருந்து கொடுக்கணும், எடுக்கணும் என்று அவர் சொல்லிக் கொடுத்தார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
நம்முடைய சபையிலே திருவிருந்து கொடுக்கிறோம் பாருங்க, கொடுக்கிறோம். பரிசுத்தாய் ஞானஸ்தானமும் பரிசுத்தாயும் பெறாதவர்களுக்கு திருவிருந்து கொடுக்கிறது இல்லை. ஞானஸ்தானம் பெறாதவர்கள் இல்லை, இங்கே இருக்கிறார்கள். புதிய ஒன்று ரெண்டு பேர் வந்தார்கள், பரிசுத்தாய் பெற்றுட்டாங்க, எடுக்கிறாங்க. அப்போ இது கர்த்தருடைய பந்தி, கர்த்தரோட தான் எடுக்கணும். அதுதான், அது தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டது. இந்த உபதேசம்லாம் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டது. அதை மக்களுக்கு சொல்லி இருக்கிறது. ஏராளமான மக்கள் இன்று இந்த நிலையிலே உலகம் புதிய இந்தியாவிலும் வெளிநாடுகளும் பல இடங்களும் இப்படி இருக்கிறாங்க, ஏற்றுக்கொண்டு இந்த நிலை அடைந்திருக்கிறார்கள். அப்படினால் ஆலோசனை வேணும். ஆலோசனை கொடுக்கும்போது கேட்கணும், ஆலோசனை கேட்க வேண்டும். அதாவது யாக்கோபு சொன்னார் பார்த்தீங்களா, பேசுகிறதுக்கும் கோபிக்கிறதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வேற எதுக்கு தீவிரப்படணும், கேட்கிறது.
Hallelujah.
மூன்று காரியம் சொன்னார். அதாவது கேட்கிறதுக்கு, கோபிக்கிறதுக்கு, பேசுகிறதற்கு. இந்த ரெண்டுக்கும் ஆலோசனை கொடுக்கிறார். இந்த ஒன்றை மட்டும் கேட்கிறதுக்கு தீவிரப்படுங்க. ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருந்தால்
ஜெயம்.
ஜெயம், ஆலோசனைக்காரன் இருந்தால் சுகம். தேவனுக்கு மகிமை. இந்த நிலையை நாம் அடைய வாஞ்சிப்போம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Hallelujah. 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 Hallelujah.
ஆமென். இந்த ஒரு வசனம் மட்டும் வாசனங்க நான் முடிச்சிடுறேன். தேவனுக்கு மகிமை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தனித்த முறையில் அல்ல, ஒரு திருச்சபை நமக்கு வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
அதாவது இப்போ பாருங்க, எங்களுடையெல்லாம் சின்ன ஹாஸ்பிட்டல்களில் போய் செக்கப் பண்ணினா அவர்களுக்கு படிச்சிருக்கிற அளவுக்கு அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதாவது வைத்திருக்கிற கருவிகளை வைத்து அதுக்கு மேலே என்ன சொல்லுவாங்க, கிம்ஸுக்கு போங்க. அதான் அங்கே போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் எல்லாமே மிஷின்ஸ் எல்லாம் அங்கே அதுக்குரிய டாக்டர்ஸ்கள் எல்லாரும் இருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போங்கன்னு அனுப்பி பார்க்குறோம் இல்லையா? அதனால திருச்சபை என்பது ஆலோசனைக்காரர்கள் நிறைந்த இடம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அங்கே போகிறவர்களுக்கு அவர்கள் ஜெயம் பெற, அவர்கள் தெய்வீக நிலை அடைய அவர்களுக்கு ஆலோசனைக்காரர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆனபடியினால் ஆண்டவராகிய தேவன் ரட்சிக்கப்படுகிறவர்களை எங்க கொண்டு சேர்க்கிறாரு?
சபையிலே
சபையில தான் சேர்க்கிறாரு. ரட்சிப்ப வெளியே வச்சல்ல, சபையில். சபை ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில கொண்டு வந்து சேர்த்தார்.
சேர்த்து கொண்டு வந்தார்.
அங்கே இருக்கிற ஞான அதிகாரிகள் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர்களை இந்த ரட்சிப்புகளை நடத்துகிறார்கள்.
Hallelujah.
ரட்சிப்பு என்றால் பூர்ண ரட்சிப்பு இருக்கிறது அல்லவா? கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பான பூர்ண வளர்ச்சி, அதை அடைவதற்குரிய ஆலோசனை அங்கேதான் கொடுக்கப்படுகின்றது என்று வேதம் சொல்லுது. ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11 வசனம் 11 முதல் 15 வரைக்கும்.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் நிறைவான
கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு பூரண புருஷராகும் வரைக்கும் இப்படி செய்தார்.
பூரண புருஷர்
எப்படி செய்தார்?
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமான சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
1 2 3 4 ஏற்படுத்தினார். இதற்காக கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு ஒப்ப பூரண வளர்ச்சி அடைய முடியாது. கிறிஸ்துவின் சாயலை அடைவதற்கு ஆலோசகர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆலோசனைக்காரர்கள் உண்டென்றால் ஜெயம் உண்டாகும்.
ஜெயம் உண்டாகும்
ஆனபடியினால் கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் அவருடைய சபையை முக்கியப்படுத்தி இருக்கின்றார். இந்த சபையை அவர்தான் கட்டுகிறார். கர்த்தர் எருசலேமை கர்த்தர் எருசலேமை கட்டுகின்றார்.
கட்டுகிறார்.
அவர் அந்த சபைக்கு சரீரமாக இருக்கின்றார். அந்த சபைக்கு அவர்தான் தலை இல்லையா? ஆண்டவருக்கு மகிமை. இது பெரிய ஒரு காரியம். ஆண்டவருக்கு மகிமை. கிறிஸ்துவனுடைய சபைக்கு அவர்தான் ஓனர். அப்படின்னால அங்கே கொண்டு நம்ம சேர்த்திருக்கிறோம். நாம் வளர்ந்து வளர்ந்து கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
என்ன நம்முடைய அறிவு கேட்கிறதுக்கு தீவிரப்பட்டு கொண்டே இருக்கணும். ஆலோசனை கேட்கணும். ஆலோசனை கிடைக்கும் போது சின்ன ஊழியக்காரர் பெரிய ஊழியக்காரர் என்றல்ல, தேவன் அபிஷேகித்த தேவனுடைய மனிதர்கள் இருந்தது. ஆலோசனை வரும்போது கேட்கணும். கேட்டோம் என்றால் நாளுக்கு நாள் கிறிஸ்துவின் சாயல் நம்ம உண்டாயிரும். அல்லேலூயா.
Hallelujah.
வளர்ச்சி அடைந்து விடும். நம்மில் சில சீர்கேடுகள் இருக்கிறது நமக்கு தெரியாது. இங்கு பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு என்று எழுதியிருக்கிறது. பரிசுத்தவான்களும் சீர்பட வேண்டிய காரியம் இந்த ஆலோசனை மூலம் தான் இருக்கும். பிரதர் சிஸ்டர், இது சரியில்லை, உங்கள்கிட்ட இந்த குறைபாடு இருக்குது, இதை விட்டுருங்க என்று சொல்லிக் கொடுப்பதற்கு ஆலோசனைக்காரர்கள் வேணும். தேவனுக்கு மகிமை. அதை தெரிந்து அதை காது கொடுக்கணும். ஓ, இப்படி சொல்லிவிட்டாங்கன்னா போச்சு. ஆனால் அப்படின்னாலும் அதை கேட்டு அவைகளின்படி நடந்து கொண்டால் கிறிஸ்துவின் சாயல் நமக்கு கிடைக்கும். இல்லையா?
Hallelujah.
ஹalleluya.
இப்படி நாம் இப்படி இருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளாக இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் தெரியாது.
தேவனுடைய இருக்கிறோம். இன்னும் வெளிப்படவில்லை.
ஆனாலும் அவர் வெளிப்படும் போது எப்படி இருப்போம்?
அவர் இருக்கிற வண்ணமாகவே
அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே அவரை தரிசிப்பதற்காக அழைக்க. இப்படிப்பட்ட நம்பிக்கையுடையவர்கள் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் தேவனுடைய பிள்ளைகளை இந்த ஆலோசனை உங்களுக்கு தந்திருக்கு.
அவர் சுத்தமுள்ளவராக சுத்திகரித்துக் கொள்கிறான்.
நீங்கள் நிறைய ஆலோசனை கேட்டீங்க, இதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அல்லேலூயா.
Hallelujah.
ஹalleluya.
எனக்கு இந்த வார்த்தைகள் தரப்பட்டிருந்தபடியினால் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அப்படினால் இன்று உங்களுக்கு ஒப்புவித்த காரியம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: புதிய எருசலேம் சபை, 3/248A, தெற்கு சானல் கரை, Anandan Pallam, Shalem Nagar, Asaripallam post, Nagercoil 629201. எங்களது தொலைபேசி எண் 8903131260 மற்றும் 9489529462.